Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதிக்குள்ளாக கர்த்தர் நம்மை அழைத்தது மாத்திரமல்ல, நம்மளை நடத்த போகிற தெய்வத்திற்கு நான் நன்றி சொல்லுகிறேன். என்னுடைய அன்பின் வாழ்த்துகளையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஜூலை மாதத்தில் ஆண்டவர் விசேஷமாக அந்த ஏழாம் மாதம் முழுவதுமாக இந்த வருஷத்திலே நம்மளை நடத்தின அந்த விதம், சங்கீதம் நூத்தி நாற்பத்தி எட்டு எட்டுல சொன்னார். என்ன சொன்னார்? அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்றே என்று சொல்லி தலைப்பிலே நம்மோடு இடைப்பட்டு பேசினார். அன்புக்குரியவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்னாம் தேதிக்குள்ள வந்திருக்கிறோம். வாக்குத்தத்தங்களை தேடி வந்திருக்கிறோம், சத்தியத்தை தேடி வந்திருக்கிறோம். நம்மை நடத்துவதற்கு தேவன் நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று தலைகளை தாழ்த்தி நாம் செபிக்கலாம். பரிசுத்தமுள்ள பிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த மாதத்தை பிரதிஷ்டை பண்ணுகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமாய் நடக்கும் நன்மைகளை தடையின்றி நடத்த கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை யோபு முப்பத்தி ஏழு ஐந்துல சொன்னது போல கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிற என் அன்பு தெய்வமே, உம்முடைய பாதபடியில வந்து நிற்கிறோம். உம்முடைய சத்திய வசனத்தினாலே எங்களை இடைக்கட்டி நடத்தும். ஏழு மாதங்களாய் நடத்தினவர் இந்த ஆண்டவரே ஒன் எட்டாவது மாதத்துக்குள்ளாய் வந்திருக்கிற எங்க லைஃப், எங்க வாழ்க்கையை சீரும் சிறப்புமாய் நடத்தி அற்புதமாய் எங்களை கொண்டு செல்ல உன் பொற்பாதத்தில் எங்களை சமர்ப்பிக்கிறோம். எங்களோடு நீர் பேசும் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளாக நம்மை நடத்தும் வல்லமை உள்ள தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், சங்கீதம் நாற்பத்தி எட்டு அதனுடைய பதினான்காம் வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். மீண்டும் ஒரு விசை வாசிக்கிறேன். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினான்காம் வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். கரங்களை தட்டி ஆண்டவருக்காக நன்றி சொல்லுங்கள்.
ஆமென். நம்ம தேவன் நடத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வாக்குத்தத்தத்தை நான் குறித்து வைத்திருந்தேன். எந்த வருஷம் என்று சொன்னால் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு கொடுத்திருந்தார். ஆண்டவருக்காக கேட்டிருந்த, ஆண்டவரே, இந்த மாதத்தில் எங்களுக்கு நல்வழிப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்க எங்களுக்கு வாக்குத்தத்தம் வேணும் என்று கேட்டபோது, எந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்ம நடத்துவார். அவர் நம்முடைய தேவன். சொல்லுங்க பாப்போம், அவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. அவர் யாரோ அல்ல, அவர் நம்முடைய தேவன், இஸ்ரவேலின் ராஜாவாகிய தேவன். ஆமென். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கு தேவனும் யாக்கோபின் தேவனை நடத்தின அந்த தேவன் தான் நம்முடைய தேவன். ஆபிரகாமை நடத்தினார், ஈசாக்க நடத்தினார், யாக்கோபை நடத்தினவர் நம்முடைய தேவன் நம்மை நடத்துவார். அன்றைக்கு எகிப்திலே மிகவும் கொடூரமாய் அடிமைத்தனத்தின் நுகத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அற்புதமாய் கொண்டு வந்தார். பன்னிரெண்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். பதிமூன்று பதினான்காம் அதிகாரம் முழுவதுமாய், பன்னிரெண்டாம் அதிகாரம், பதி மூன்றாம் அதிகாரம், பதினான்காம் அதிகாரம், பதினைந்தாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் நுகத்திலே சிக்குண்டு வெளியே வர முடியாதபடிக்கு வேதனையோடு இருந்த பொழுது அந்த மக்களை தன் மோசே சிறந்த ஒரு தலைவனாய் கர்த்தர் ஆரோனை அனுப்பி அவர்களை வெளியே கொண்டு வந்து வனாந்தரத்தில் நடத்தும் பொழுது ஒரு வறட்சியும் ஒரு கஷ்டமும் ஒரு துன்பமும் இல்லாதபடிக்கு கர்த்தர் நடத்தினார். வனாந்தரமான வாழ்க்கைதான், ஆனாலும் கர்த்தர் அவளோடு கூட இயேசு இருந்தார். ஆமென். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். மரண பரியந்தமும் இஸ்ரவேல் ஜனங்களை நானூற்று முப்பது வருஷம் வனாந்தரத்தில் நடத்தும் பொழுது ஒரு நன்மை குறைபடாது இருந்தது. அதே தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைப்படுவதில்லை. அவர் யாருடைய தேவன்? அவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய தேவன், நம்மை நடத்துவார். எத்தனை போராட்டங்கள் சத்துரு கொண்டு வந்தாலும், எவ்வளவு மந்திர பில்லி சூனியங்கள் கொண்டு வந்தாலும், எவ்வளவு கடன் தொல்லை பிரச்சனைகள் வந்தாலும் அவர் நம்முடைய தேவன், நம்மை மரண பரியந்தமும் நடத்தவே நடத்துவார். ஆமென். நம்மை நடத்துவாருங்க, பயப்படாதீங்க. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தத்தை கைப்பிடிச்சு இந்த நாளிலிருந்து ஜெபிக்க தீர்மானிங்கள். ஆமென். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். என்னை நடத்துகிறவர் என்னுடைய தேவன் என்னை நடத்துவார். சொல்லுங்க ஆமென். மோசே ஆரோனும் என்ன செய்தாங்க? பத்து அற்புதம் செய்து கூட அந்த பார்வோனை ஜெயிக்க முடியாத போய் நிலையிலே கடைசியில கர்த்தருடைய வல்லமை பெரிதாய் விளங்கினது. அவளை செங்கடலை பிளந்து ஆண்டவர் வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வந்த தேவன் என்றென்றைக்கு மாறாதவராய் இருக்கிறார். அவர் நம்முடைய தேவன்.
உனக்காக மலைகளை பிளப்பார், உனக்காக செங்கடல்களை பிளப்பார், உனக்காக யோர்தான் பிரிந்து ஓடும், மலைகள் சமபூமியாய் மாறும். கர்த்தர் வனாந்தரத்தில் தண்ணீரும் தாடாக மாற்றி உன்னை கர்த்தர் கிருபையாய் வறட்சி இல்லாதபடி நடத்துவார். உன் வாழ்க்கை செழித்தோங்கி நிற்கும். எந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாயிருக்கிறார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்கள், யாத்திராகமம் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தையும் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் அதிகாரத்திலே பாருங்கள். இந்த மக்கள் மிகவும் நெருக்கப்பட்டிருந்த போது கர்த்தர் அவங்களை வெளியே கொண்டு வந்தார். வனாந்தரத்துல அவங்களுக்கு விளக்கு கிடையாது, மின்சாரம் கிடையாது, வீடு கிடையாது. காட்டு மிருகங்களும் விஷத்தன்மையான பூச்சிகளும் இருந்தும் கூட கர்த்தர் அவளை நடத்தினாரே. அந்த இயேசு நம்மை மரண பரியந்தம் நம்மோடு இருந்து நடத்துவாரே. வியாதிகளா, பிரச்சனைகளா, போராட்டமா, இயேசு எங்கெல்லாம் பட்டி தொட்டி கிராமத்தில் நடந்தாரோ அத்தனை மக்களை விடுதலையாக்கி சுகம்படுத்தி கர்த்தர் பிசாசின் பிடியிலிருந்த ஜனங்களை விடுவித்து அவர் நடத்தினாரே. அந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவனாயிருக்கிறார். ஆமென். உங்க வாழ்க்கையில எந்த பெட்ட குறை இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்றி நடத்துவார். அந்த தேவன் நம்முடைய தேவன், மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. அப்படி கிருபை நம்மோடு கூட இருக்கிறது, பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. வேதம் அழகாய் சொல்லுகிறது பாருங்கள் அன்புக்குரியவர்களை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதினோராம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நாள் உன்னை வற்றி போக விட மாட்டார். கண்மலையை பிளந்து உனக்கு தண்ணீரை குடிக்க கொடுத்த தேவன் மாறாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருபோதும் கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துகிற தேவன். அவர் நடத்துவார். எப்படி என் குடும்பத்தை நடத்த போறேன், எப்படி என் குடும்பத்தின் வாழ்க்கை நடத்த போறோம், புதிய மாதம் வந்துருச்சு, போன மாதமெல்லாம் எப்படி தப்பிச்சிட்டோம், இந்த எட்டாவது மாசத்துல வந்திருக்கிறோமே, என்ன செய்வோம் என்று ஒருவேளை கலங்கி போயிருக்கிறீங்களா? ஒருவேளை வியாதியோடு இருக்கிறாயா? ஒருவேளை இந்த வியாதி என்னை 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 கைவிட்டு விடுமா? இல்லை ஒரு மீட்டு வர கொண்டு வர முடியுமா? இல்லை இந்த வியாதியில நான் மரித்து போய் விடுவனா? எனக்கு ஏன் இந்த சோதனை என்று சொல்லி ஒருவேளை நீ கலங்கி போயிருக்கிறாயா?
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்கள், வியாதிஸ்தர்கள் மேல கைகளை வைத்தார். ஆமென். அப்படியே சொஸ்தம் அடைந்தார்கள். பல தரப்பட்ட வியாதிகளை எல்லாம் கர்த்தர் குணமாக்கினவர். கர்த்தர் உங்களை நிச்சயமாக குணமாக்க வல்லவராயிருக்கிறார். அவர் நம்முடைய தேவன் ஐயா, அவர் நம்முடைய தேவன். நம்ம நம்ம எப்படி கைவிட்டுருவாரு? நம்மளை கைவிடவே மாட்டார். ஆகவே சொல்றார், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். மகா வறட்சியான காலங்களிலே வனாந்தரத்தில் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு செல்லப்பட்டார்கள். அங்கே மோசே இருக்கிறான், ஆரோன் இருக்கிறாங்க. என்ன நடக்கிறது? தண்ணி கிடையாது, குளம் கிடையாது, குளிக்க அவங்களுக்கு செப்பரேட் பில்டிங் கிடையாது, அங்க மின்சாரம் கிடையாது, ஆகாரம் சமைக்கிறதுக்கு இடம் கிடையாது. அந்த வனாந்தரத்தின் வாழ்க்கையில நானூற்று முப்பது வருஷ காலங்களிலே என் தேவன் எப்படி நடத்தின, இந்த தேவன் என்றென்றைக்கு நம்முடைய தேவன், அவர் மரண பரியந்தம் நம்ம நடத்துவார் என்ற நம்பிக்கையிலே அந்த மோசே பசங்க கூட்டிட்டு வெளியே வா என்று சொன்னாரு. செங்கடலை பிளந்து வெளியே கொண்டு வந்தது மாத்திரமல்ல, அதுக்கு பிறகுதான் தேவனுடைய வல்லமை விளங்க செய்தார். அவர் தாமே இஸ்ரவேல் ஜனங்களை மரண பரியந்தமும் அவர் தாமே நோய் நொடியில்லாத சுகமும் பலத்தோடு நடத்தினார். ஆமென், ஹல்லேலூயா. ஒருவரும் அவர்களுக்குள்ள பலகீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. வெள்ளியோடும் பொன்னோடுமே புறப்பட பண்ணினார் இயேசு. அந்த தேவன் இன்றைக்கு உங்களை நடத்துவார். இந்த ஆண்டவர் தாமே விசேஷமா இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களை நடத்துகிற விதம் வித்தியாசமாயிருக்கும். நல்ல ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களை கர்த்தர் உனக்கு திறந்து கொடுத்து அவர் தாமே நடத்துவார். அவர் நேற்றும் என்றும் இன்றும் மாறாதவராய் இருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையில என்ன குறித்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, எதை குறித்து கவலைப்படாதே. எந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் உன்னை நடத்தவே நடத்துவார், நடத்துவார். அவர் யார் என்றால் நம்முடைய தேவன். உரிமையாக்கிக் கொள்ளுங்கள். அவர் யாரு? நம்முடைய தேவன். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது. யோவான் பதினாறாம் அதிகாரத்தை நீங்கள் சற்று ஒரு விசை எடுத்து வாசிக்கலாம். பதினாறு பதிமூன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது? பிரியமானவர்களே, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். என்ன நடக்க போகிறது, என்ன சம்பவிக்க போகிறது, எல்லாவற்றையும் கர்த்தர் வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர்தான் சொல்லுகிறார், நம்மை மரணம் பரியந்தம் நடத்துகிற தேவன். ஆமென்.
அவர் சுயமாய் ஒன்றும் தாம் பேசுகிற தேவன் அல்ல, வீணாய் புலம்புகிற தெய்வம் அல்ல. அல்லேலூயா. சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். நடத்துவாருங்க. சாதாரணமான தெய்வத்தோட நீ இல்ல, அவர் உன்னை நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சம் கை விலகி போனாங்க. இருபத்தி நான்காம் அதிகாரி யோசுவாவின் புஸ்தகத்துல தாங்களுக்கு ஒரு தெய்வங்களை வைத்துக் கொண்டிருந்தாங்க உலகத்துல. அவைகளையெல்லாம் விட்டு வெளியே வந்த பிறகுதான் கர்த்தர் மரண பரியந்தம் அவங்களை நடத்த தீர்மானிச்சார். ஆமென். இன்றைக்கு அதே தேவன் தான் சொல்லுகிறார், உங்களை மரண பரியந்தமும் நடத்துகிறவராய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி. ஆமென். வேதம் சொல்லுகிறது பாருங்கள். புலம்பலின் புஸ்தகத்தை பாருங்கள். புலம்பல் மூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கலாம். இருபத்தி ஓராவது மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை பார்க்கும் பொழுது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இதோ நல்ல கவனிக்க வேண்டும், இதோ இதை என் மனதிலே வைத்து நம்பிக்கொண்டு இருப்பேன் என்று சொல்லப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. எப்படி சொல்லுகிறார் என்றால், இதை என்னுடைய மனதிலே வைத்து நம்பிக்கொண்டு இருப்பேன். ஏன்னா நம் தேவன் மரண பரியந்தமும் நடத்துகிற தேவன். ஆமென். நம்பிக்கையாயிருப்பேன். உறுதியாயிருங்கள். நம்பிக்கையோடவே வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். ஒருபோதும் நம்மளை கைவிடுகிறது இல்லை. அப்படி கைவிட நினைத்திருந்தால் அன்றைக்கு அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கைவிட்டிருக்க கூடும். அந்த தேவன் ஒருபோதும் கைவிடவில்லை. அவங்க சத்தத்தை கேட்டார், அவங்களுடைய கூக்குரலை கேட்டார், அவங்க வேதனையை அறிந்தார், அவங்க சுமக்கிற பாரமான நுகங்களை கண்டு அறிந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை நடத்தின என் ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உடைய பணியாற்றும் இடங்களிலும் கையிட்டு செய்கிற பிரயாசத்தில் சகல நன்மைகளாலும் உங்களை மரண பரியந்தமும் அவர் நடத்துவார். அவர் யார்? அவர் நம்முடைய தேவன். அதை வைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய தேவன். நீதிமொழிகள் எட்டு இருபதாவது வசனத்தை பாருங்கள். வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அற்புதமான ஒரு வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் என்று சொல்கிறார்.
ஆமென். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திருக்கும்படிக்கு அவரை நேசிக்கணும். அவர் நம்முடைய தேவன், அவர் என்னுடைய தேவன். ஆமென். வேற யாரோ கிடையாது, அவர் நம்முடைய தேவன். வேற யாருக்கு அவர் நமக்கு சொந்தம்? நம்முடைய தேவன். வேதம் சொல்லுகிறது, சங்கீதத்தை பாருங்கள், பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை சொல்லுகிறான், என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாய் இராமல். என் சொத்தே நீங்க தான், என்னுடைய பிராணனே நீங்களா இருக்கும்போது இதெல்லாம் எனக்கு மேன்மையே கிடையாது என்று சங்கீதக்காரன் அழகா சொல்லுகிறான். என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதா இராமல். என் சொத்து பணம் இதெல்லாம் உமக்கு மேன்மை அல்ல. நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் என்னை நடத்துவார். ஆமென். மரணம் பரியந்தமும் என்னை நடத்துவார். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனம் சொல்லுகிறது, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துவார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும், என்னை நடத்தும். ஆமென். அவர் தேற்றுகிறவர், நடத்துகிறவர். நம்ம ஆண்டவர் சாதாரணமான தெய்வம் அல்ல, வல்லமை உள்ள தேவன். எந்த தேவன், எந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் நம்மளை மரண பரியந்தமும் நடத்துவார். மேய்ச்சலுக்கு குறையில்லை. நல்ல மேய்ப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். வனாந்தரம் அல்ல, காடுகள் அல்ல, மலைகள் அல்ல, ஆமென், பாறை தேசம் அல்ல. பாறையை கண்மலையே உடைத்து ஆழத்தில் இருக்கிற தண்ணீரை குடிக்க கொடுத்த என் அருள்நாதர் கண்மலையாகி இயேசு இருக்கும் மட்டும் நீங்கள் பயப்படாதிருங்கள். வியாதிப்பட்டிருக்கிறாயா? கலங்கி போயிருக்கிறாயா? மலட்டித்தனமா இருக்கிறாயா? குழந்தை பாக்கியம் இல்லையா? பிரசவத்துல கஷ்டப்படுகிறாயா? பல சோதனை உன்னை சூழ்ந்திருக்கிறதா? வேதனைகள் மத்தியில் இருக்கிறாயா? பணம் இல்லை என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறாயா? எப்படி நான் மீண்டு வருவேன் என்று சொல்லி கலங்கி நிற்கிறாயா? எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன், ஒரு வருமானம் இல்லையே, எங்க குடும்பம் நடத்துகிற விதம் ஆச்சரியமாய் இருக்கிறது அல்லவா? ஆமென். உனக்கு மாப்பிசுகிற தொட்டி எண்ணெயில ஒன்று குறையில்லை. சாறுபாத்து ஊருக்குள்ள சென்ற எலியா தீர்க்கதரிசி கொஞ்சம் ஒரு பிடி மாவும், ஆமென், கொஞ்சம் எண்ணெய் தான் இருந்துச்சு. மூன்றரை வருஷம் அதிசயமான தேவன் எனக்கு முதலாவது அடையை சுட்டு கொண்டு வா.
நான் சாப்பிடணும். இவன் மட்டும் சாப்பிடல, விதவி சாப்பிட்டான், அவங்க பையன் சாப்பிட்டான், தீர்க்கதரிசி சாப்பிட்டாங்க. மூன்றரை வருஷம் சந்தோஷமா இருந்தாங்க, குறைவே இல்லை. சாகணும்னு இந்த ஒரு குடும்பத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மரண பரியந்தமும் நம்மை நடத்துகிறவர் உயிரோடு கூடியிருக்கிறார். கரங்களை தட்டி அவருக்காக ஆமென், ஹல்லேலூயா. நல்ல மேய்ப்பனோடு நாம் இருக்கும் பொழுது ஏன் நாம் கலங்க வேண்டும்? ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நல்ல மேய்ச்சல் உண்டாயிருக்கும்படிக்கு கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு அருள் புரிவார். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது பாருங்கள், சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி, ஆமென், சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிப்பா, போதிக்கிறவர் அவரே. ஆமென், ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறார். சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியையே போதிக்கிறவராயிருக்கிறார். உன்னை நடத்துவார் ஐயா, உங்களை நடத்துவாரு. எதை குறித்து பயப்படாத. உன்னை சிருஷ்டித்தவர் சாகல, உயிரோடு இருக்கிறார். ஆமென். உன்னை சிருஷ்டித்தவர் சோர்ந்து போகிறது கிடையாது. அவர் ஒருபோதும் பலகீனம் அடைந்தவரும் அல்ல. வெற்றி உள்ள ஜீவியத்தில் இருக்கிறார். ஜெயம் கொடுக்கிற தேவன் அவர். ஆமென். ஜெயத்து மேல ஜெயம் கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், தன்னுடைய சங்கீதம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது பாருங்கள், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுவீர். ஹல்லேலூயா. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி, அவர் ஆலோசனை பிரகாரம் நீ நடக்க வேண்டும். ஆமென். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். அவர் நடத்தும் போது தேவ பிரசன்னத்தில் இருப்பீர்கள். அவர் நடத்தும் போது தேவ பாதுகாப்பில் இருப்பீர்கள். அவர் உங்களை நடத்தும் போது மந்திர பில்லி சூனியங்கள் அந்தகார லோகாதிபதிகளுக்கு அகப்படாம அவர் சிறகுகளால உங்களை மூடிக்கொள்ளுவார். அந்த வல்லமை உள்ள தேவனாய் கர்த்தர் சங்கீதத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது முப்பத்தி ரெண்டு எட்டுல, உன் மீது என் கண்ணை வச்சு உனக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்லி நீ நடக்க வேண்டிய வழியிலே நான் உன்னை நித்தமும் நடத்துவேன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்மை மரண பரியந்தமும் நடத்துவார். ஆமென்.
ஹல்லேலூயா. மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். அவர் நேற்றும் என்றும் மாறாத கர்த்தர். மீண்டும் ஒரு விசை இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே மீண்டும் அதனுடைய மூன்று நான்கு வசனம் நமக்கு ஆண்டவர் ரிப்ளை பண்ணுகிறார். என்ன சொல்லுகிறார்? அவர் என் ஆத்துமாவை தேற்றி. ஆமென். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்மை மரண பரியந்தமும் நடத்துகிற சொல்லுகிறார். எந்த தேவன்? என்றென்றைக்கும் உள்ள நம்முடைய தேவன் நம்மை மரண பரியந்தமும் நடத்துகிற சொல்லுகிறார். என் ஆத்துமாவை தேற்றி. ஆத்துமாவில கவலையை கொண்டு வாழாதீங்க. ஆமென். வியாதியை கொண்டு வாழாதீங்க. வேதம் சொல்லுகிறது, தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில நடத்துகிறார். அவர் அவர் நடத்துகிற பாதை நீதி, நேர்மையான வழியில உன்னை கொண்டு போகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் சரி, நான் பயப்படவே மாட்டேன். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை மரண இருளின் பள்ளத்தாக்கில் தான் கொண்டு வந்தார். எங்க மின்சாரமே கிடையாது, ஜெனரேட் கிடையாது, மின்சாரம் கிடையாது, அவங்களை குளிக்கிறதுக்கு எந்த பில்டிங்கோ எந்த ரெஸ்ட் ரூம் எதுவுமே கிடையாது. ஒரு வனாந்தரமான லைஃப்ல கர்த்தர் அவர்கள் நடத்தினார் என்றால் இதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்குள்ள ஒரு வாக்கு தத்தம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அவங்க ஏன் பயப்படணும்? அவர் மேலே வானத்துல என்ன வைக்கிறாருங்க? மேகஸ்தம்பம், கீழே அக்னி ஸ்தம்பம், அவங்கள சுற்றி பெரிய பாளையம், ஆகாய தூணை கொண்டு அவங்கள ஒரு பெரிய பில்லராக்கி அதுக்குள்ள வைத்து அவளை மிகவும் கிருபையை பாதுகாத்து நல்ல வெளிச்சத்திலே கர்த்தர் நடத்தி அவங்களுக்கு ஒரு குறை இல்லாதபடிக்கு கர்த்தர் எல்லாம் இறைச்சி முதல் கொண்டு நான்வெஜ்ல இருந்து வெஜ்ஜி வரைக்கும் நல்ல சாப்பாடை கொடுத்து அவங்களை விசேஷமா நடத்தி கர்த்தர் அவங்களை உயர்த்தினார் உயர்த்தினார். நல்ல புஷ்டி சரீரங்கள். இஸ்ரவேலர் போற ஒரு நல்ல திடகாத்திரமான ஆட்கள் யாருமே இருந்ததில்லை. அப்படியேப்பட்ட ஒரு நல்ல நல்ல ஒரு ஹெல்த் ஃபுட்டு கொடுத்தார் ஆண்டவர். நல்ல ஒரு ஹெல்த் ஃபுட்டு கொடுத்து நல்ல கர்த்தர் அவங்களை கொழு கொழுன்னு வச்சாரு. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுடைய மகா பெரிய தேவன் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்தான் நம்முடைய தேவன். ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அவர்தான் நம்முடைய தேவன், நம்மோடு கூட இருக்கிறார். அவர்தான் நம்முடைய தேவன். அதான் சொன்ன உங்களுக்கு முதல்ல சொன்ன, அவர் நம்முடைய தேவன். உரிமையாக்கிக் கொள்ளுங்க. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. எந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். ஆமென். சங்கீதம் முப்பத்தி ஒன்னு பதினாலு வாசிங்க. ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். முப்பத்தி ஒன்னு பதினான்காவது வசனத்தை வாசிக்கலாம். நானே கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். ஆமென். சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். ஆமென், ஹல்லேலூயா. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நடத்துவார். உங்களை நடத்துகிறவர் உறங்கவே மாட்டார். இஸ்ரவேலை காக்குகிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆமென். ஆகவேதான் இந்த வாக்கு சொல்லுகிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்னு பதினான்காம் வசனத்தில் சொல்றார் பாருங்க, நானே கர்த்தாவே, ஆமென், நானோ கர்த்தாவே உம்மையே நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். நீரே என் தேவன், என்னை நடத்தும். Thank you God. நான் என்னை நடத்தும், நன்றி சொல்றப்பா. சொல்லுங்க பார்க்கலாம், என்ன நீர் நடத்தும், உம்மை தவிர எனக்கு வேற ஒருவரும் இல்லை என்று சொல்லி அவரிடத்துல கேளுங்கள். பாருங்கள், கடைசியா சொல்லி முடிக்கிறேன். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி ஆறு வசனத்தை பார்க்கும் பொழுது, என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கண்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். அவர் என் கண்மலை. ஆமென். யார் அந்த தேவன் என்றால் அவர் என் கண்மலை. என் கண்மலையாகிய தேவனை நான் பற்றி நம்பியிருப்பேன், அவர் என்னை அசைவுறாதபடிக்கு நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். பாட்டிருக்கிறதுல இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் என்னை நடத்துவார், மரண பரியந்தமும் என்னை நடத்துகிறவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி கரங்களை தட்டி பரிசுத்தமுள்ள நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தலைகளை தாழ்த்துவோம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தங்களோடு உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம். எங்களை நடத்த வேண்டிய வழியிலே நீர் நித்தமும் நடத்தி வறட்சியின் காலத்திலே கர்த்தர் எங்களை ஆண்டவரை பசுமையும் புஷ்டிப்புமாய் நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் எங்களை வளம் பெற்று வாழ உதவி செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். உரிமையாக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் நம்முடைய தேவன் என்று சொல்லுங்கள். ஆமென். என்னை நடத்துகிறவர் நம்முடைய தேவன், அவர் நம்மை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நம் மாதத்தில் கர்த்தர் உங்க வாழ்க்கை ஒரு செழித்திருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்டும் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.